திருச்சி அருகே பர்மா காலனியில் 8 கொலை வழக்குகள், 7 கொலை முயற்சி வழக்குகள், 30 குற்ற வழக்குகள் பரோலில் வந்த பிரபல ரவுடிக்கு டிஎஸ்பி தலைமையில் 25 போலீசார் 24 மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு. மதுரை மாவட்டம் கீரைத்துறை காமராஜபுரம் திருவிக நகரைச் சேர்ந்தவர் காளீஸ்வரன் என்கிற வெள்ளைக்காளி. சரித்திர பதிவேடு ரவுடியான இவர் மீது 8 கொலை வழக்குகள், 7 கொலை முயற்சி வழக்குகள், 30 குற்ற வழக்குகள் உள்ளதாகவும், மேலும் இவரது கட்டுப்பாட்டில் தமிழகம் முழுவதும் 20க்கும் மேற்பட்ட ரவுடிகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் வேலூர் மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த வெள்ளைக்காளிக்கு 15 நாட்கள் பரோல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து அவர் திருச்சி மாவட்ட போலீஸ் எல்லையில் உள்ள அவரது சகோதரியான சத்யஜோதி வீட்டிற்கு 15 நாட்கள் தங்கிச் செல்ல விருப்பம் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து வெள்ளைக்காளியை அவரது சகோதரி சத்யஜோதி மற்றும் குடும்பத்தினர் வீட்டுக்கு வரவேற்றனர். ரவுடி வெள்ளைக்காளியின் உயிருக்கு மிரட்டல் இருப்பதாக உளவுத்துறை எச்சரித்துள்ள நிலையில் உஷாரான திருச்சி மாவட்ட போலீசார் அவர் தங்கியுள்ள இடத்தின் நாற்புறத்திலும் துப்பாக்கிகளுடன் கண்காணிப்பு பணி மேற்கொள்ளும் போலீசாருடன் டிஎஸ்பி தலைமையில் இன்ஸ்பெக்டர் உள்ளிட்ட 25 போலீசார் 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் 15 நாட்களும் ஈடுபடுவது, மேலும் திருச்சியிலிருந்து மீண்டும் வேலூர் சிறைச்சாலைக்கு செல்லும் வரை வெள்ளைக்காளியை பாதுகாப்புடன் பத்திரமாக அனுப்புவது என முடிவெடுத்தனர். இதன்படி அவர் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்புடன் தீவிர கண்காணிப்பில் தற்போது உள்ளார். இதனால் அப்பகுதி பரபரப்பாக காணப்படுகிறது.